Annai Thagaval Channel இல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியன் ஆர்மி, இந்திய இராணுவத்தில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, 381 போஸ்டிங்க்கு எடுக்கிறாங்க. என்ன போஸ்டிங் அப்படின்னா, 66வது Short Service Commission Men and Women, April 2026, including widows of defence personnel for tech and non tech non UPSC posting அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா, ஆல் ஓவர் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Current Indian Army job opening எங்கே அப்படின்னா, ஃபஸ்ட்டு 66 எஸ்எஸ்சி டெக்னிக்கல் மென், ஏப்ரல் 2026க்கு 350 போஸ்டிங் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Second, 66th SSC technical women course, April 2026க்கு 23 posting எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்டு எஸ்எஸ்சி பெண்கள் technical widows of defence personnel only, இன்ஜினியரிங்க்கு ஒரு போஸ்டிங்கு. கடைசியாக SSC women non technical non UPSC, any degree முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம், ஒரு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறனா, applicant who have passed the requisite bachelor degree in engineer, any bachelor degree முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அதை தவிர final year BE engineer degree படிச்சுக்கிட்டு இருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஏப்ரல் 2026 அன்னைக்கு ஃபஸ்ட்டு போஸ்டிங்க்கு 20லேருந்து 27 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 1/4/1999க்கு முன்னாடியோ 31/3/2006க்கு பின்னாடியோ பிறந்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் போஸ்டிங்க்கு 20லேருந்து 27 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது before April 1st 1999 and March 31st 2006க்கு அப்புறம் பிறந்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்டு போஸ்டிங்க்கு widows of defence personnel only விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்ச வயது வரம்பு 35. கடைசியாக SSC women non technical non UPSC, 35 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பே ஸ்கேல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸ்டார்டிங் சேலரி 56,100லேருந்து 1,77,500 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறவங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க. அந்த ஷார்ட் லிஸ்ட்டில் பண்ணவங்களுக்கு டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் 22/8/2025 மதியம் 3 மணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.